இப்ப நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, Friends Motors மூலமாக வாகனம் பெற்று பயனடைந்த வாடிக்கையாளர் தான் இப்ப நம்ம சந்திக்க போறோம். அண்ணே வாழ்க வளமுடன்.
வணக்கம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணே.
அண்ணே, உங்களை பற்றிய சிறு அறிமுகத்தை மக்களுக்கு சொல்லுங்கண்ணே.
என் பேர் குமார்ண்ணே. நான் மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா சருவலட்டி கிராமம்.
Friends Motors வந்து உங்களுக்கு எப்படிண்ணே அறிமுகம்?
Friends Motors வந்து எப்படி அறிமுகம்னா, நாலு வருஷமா நான் பார்க்குறேன் வீடியோ யூடியூப் மூலியமா பா பார்க்குறேன்.
எதிர்பார்க்குறேன். சரி
அதில் உள்ள நல்ல விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நான் Friends Motors அணுகி இதை வந்து எடுத்திருக்கேன்.
சரி. இப்ப வண்டி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கனவு.
சரி,
உங்களுடைய கனவு நனவாயிருச்சா மக்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா நான் கண்டிப்பா கனவு நினைவாயிருச்சு. பன்னெண்டு வருஷ கனவுண்ணா Friends Motors மூலியமா எனக்கு அந்த கனவு நினைவாயிருக்கு.
இப்ப வந்து இவ்வளவு நிறுவனங்கள் இருக்கும்போது எதுக்காக Friends Motors அணுகி? ஏன்னா மதுரை உங்களுக்கு பக்கம், இப்ப நீங்க வண்டி எடுத்திருக்கிறது மேலூர்ல வந்து எடுத்திருக்கீங்க. இவ்வளவு நிறுவனங்கள் இருக்கும்போது Friends Motors அணுகி நீங்க வாகனம் எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி எண்ணங்கள் தோன்றுச்சு?
Friends Motors வந்து எப்படின்னா, நம்ம நாலு வருஷமா யூடியூப்ல பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சரிண்ணே.
நம்புற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு விஷயமும் டக்கு டக்குன்னு பண்ணி கொடுக்குறாங்க. இன்சூரன்ஸ்ல இருந்து வண்டி டாக்குமெண்ட் கொடுக்குறதுல இருந்து எல்லாமே வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டோம்னா டக்கு டக்குன்னு எல்லாமே ரெடி பண்ண, நான் போய் எங்கேயும் அலைய வேண்டியது இல்லை, எல்லாமே அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு திருப்தியா இருக்குண்ணா.
அந்த அடிப்படையில சரி, அந்த அடிப்படையில நீங்க Friends Motors அணுகி வண்டி எடுத்திருக்கீங்க.
திருப்தியா இருக்கு. ஆமாண்ணா, ஆமாம்.
இந்த மாதிரி Friends Motors இன்சூரன்ஸ்ல பர்டிகுலரா உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னென்ன அதை மக்களுக்கு சொல்லுங்க.
பிடிச்ச விஷயம் என்னன்னா, நமக்கு சொன்ன டேட்ல கரெக்டா அதுக்கு முன்னாடியே முன்கூட்டியே சொல்லிடுறாங்க. மூணு நாளைக்கு முன்னாடியே.
இந்த வண்டி எப்ப நீங்க ரெடி எது எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க?
நான் இந்த வண்டியை எடுக்கிறதுக்கு இப்போ ஒரு மாசத்துக்கு பக்கம் ஆயிடுச்சுன்னா, அதுக்கு முன்னாடி டக்கு டக்குன்னு எல்லாமே நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. பண்ணி கொடுத்து இந்த அன்னைக்கு டெலிவரி எடுத்தாச்சு.
ஓகே.
ஆர்டிஆர்சி வந்து டெலிவரி எடுத்தாச்சு இன்னைக்கு.
அதே மாதிரினா நீங்க என்ன தொழில் பண்றதுக்காக இந்த வண்டி எடுத்திருக்கீங்க?
காய்கறி நான் நம்ம ஊர்ல விவசாய பூமி, காய்கறி ஓட்டலாம் சந்தைகளுக்கு, வேற மாடு ஆடு ஏற்றலாம் சந்தைக்கு, மற்றபடி அந்த படி நம்ம விவசாயத்துக்கு ஓட்டிக்கலாம். அந்த இதுக்கு தானே எடுத்திருக்கு, அந்த பர்பஸ்க்காக தான் எடுத்திருக்கு.
அந்த பர்பஸ்க்காக தான் நீங்க எடுத்திருக்கீங்க. அதே மகேந்திரா சுப்ரோ எடுக்கிறதுக்கு பர்டிகுலரா என்னென்ன காரணம்?
மஹேந்திரா சுப்ரோ எடுக்கிறதுக்கு பர்டிகுலரா காரணம் என்னன்னா, இந்த வண்டி நமக்கு பிடிச்சிருக்கு, மைலேஜ் நல்லா கொடுக்குது, வண்டியும் நல்லா இருக்கு. மஹேந்திரா சுப்ரோ எக்ஸ் மாடல் வண்டி நல்லா இருக்கு. நம்ம சந்து பந்துக்குள்ள போறது ஈஸியா போயிட்டு ஈஸியா வரலாம். லோடும் அதே மாதிரி ஒரு டன்னு ஒன்றரை டன்னு நம்ம நாட்டுல அசால்ட்டா ஏத்தி போய் வரலாம். அந்த நன்மை தன்மைக்காண்டி எடுத்திருக்கு நான்.
ஓ, அந்த அடிப்படையில நீங்க இந்த வண்டி.
ஆமா, நான் எடுத்திருக்கேன்.
ஓகேண்ணே, உங்களுடைய ஃபீட்பேக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய மனசு திருப்தியா இருக்கா இப்ப?
திருப்தியா இருக்குண்ணா, சந்தோஷமா இருக்குண்ணா. Friends Motors அணுகுங்க, திருப்தியா பண்ணி கொடுப்பாங்க. வீட்டுல இருந்துகிட்டே நம்மளுக்கு எல்லா வேலையும் பண்ணி கொடுப்பாங்க.
அண்ணே, அதே மாதிரி நீங்க அலைச்சல், மன உளைச்சல், டாக்குமெண்ட் கொடுக்கறது எல்லாம் வந்து போயிட்டு போயிட்டு வந்தீங்களா இல்ல எப்படி பண்ணீங்க? எல்லாத்தையுமே வாட்ஸ்அப்போ இதுல அனுப்பிட்டீங்களா?
நமக்கு வந்து எப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்ப சொன்னாங்க. நம்ம வாட்ஸ்அப்ல தான் அனுப்பணும். Aadhaar card, PAN card, லைசன்ஸு எல்லாமே வந்து வாட்ஸ்அப்ல டக்கு டக்குன்னு அனுப்பிச்சு விட்டோம். அவங்க டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சு இந்த மன திருப்தியோட ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இல்லாம கொழுங்காம அலையாம கொள்ளாம வேர்க்காம நம்ம வீட்டிலே கொண்டாந்து வண்டியை கொடுக்குற மாதிரி பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி வீல் கப்பு, நாலு wheel cup set, speaker, bag எல்லாமே கொடுத்துருக்காங்க. சார்ஜரு பின்னு முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. Friends Motors நாடுங்க, வண்டி எடுங்க. வண்டி நல்லா நன்மை தன்மையாக இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணி தருவாங்க. நம்ம எந்த இதுக்கும் அலைய வேண்டியதில்லை, கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க. நமக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வண்டி எடுத்துக்கலாம். எங்கேயும் போய் அலையணுன்ற தேவை கிடையாது. கரெக்டாக இருப்பாங்க, நண்பர் தன்மையாக இருப்பாங்க. இன்சூரன்ஸ்லாம் முடிஞ்சுன்னா மூணு நாளைக்கு முன்னாடியே கூப்பிட்டு நமக்கு வாங்க விவரத்தை. நம்ம வந்து நம்ம செல்லுல இருந்தே எல்லாமே பண்ணிக்கலாம், அலைய விட மாட்டாங்க. Friends motor number one.
நம்ம Friends Motors நிறுவனத்தை பத்தி உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுவீங்களாண்ணே?
கண்டிப்பான எல்லா பேத்துக்கும் நம்ம ஃப்ரெண்டு, நம்ம சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து சொல்லுவோம். கரெக்டா பண்ணுவாங்க. Friends Motors கிட்ட போங்க. நாம் பெற்ற இன்பம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதனால நான் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாரை நான் கண்டிப்பா எல்லாத்துக்கும் சொல்லுவேன்.
கண்டிப்பா உ- நீங்க இந்த மாதிரி வண்டி எடுத்ததோட உங்களுடைய நண்பர்களும் அதிக அதிகமாக வாகனங்கள் எடுக்கணும். நீங்களும் உங்களுடைய தொழில மென்மேலும் உயரணும். அதற்காக Friends Motors நிறுவனத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங் உங்கள் மகிழ்ச்சி எங்கள் வளர்ச்சி.
உங்கள் மகிழ்ச்சி எங்கள்.
Friends Motors.